ஒரு முறை கூட உங்களோடு கூட இந்த யூடியூபிலே பேசுவதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த கால வேளையில் நம்முடைய ஆண்டவர் நம்மை வெறுக்காத தேவன், நம்மேல் மனதுருகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் வெறுக்காமல் நமக்கு இருப்பதற்கு காரணம் என்ன? நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் கோணலான வழிகள், தேவனுக்கு விருப்பமில்லாத வழிகளை நாம் போகும் பொழுது கூட தேவன் நம்மை தண்டித்து மீண்டும் நம்மோடு பேசி நம்மை அழைத்து வருகிறவர். ஏனென்றால் அவர் நம்மை வெறுக்காத தேவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தின் கடைசி இரண்டாவது பகுதியை பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன், நான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர். நாம் மேலே வாசிக்கும் பொழுது நமக்கு எதிராக அநேக காரியங்கள் இருக்கிறதை குறித்து வாசிக்கிறோம். ஆனால் தேவன் நம்மை வெறுத்து விடவே இல்லை. சிந்தித்து பாருங்கள். இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அவர்களை நான் கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன், ஏனென்றால் நான் அவர்கள் தேவன். எத்தனை அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம், சிந்திச்சு பாருங்க. நான் உன்னை கைவிடவும் இல்லை, உன்னை வெறுக்கவும் இல்லை, ஏனென்றால் நான் உன்னை உருவாக்கினவன். நான் என்னுடைய சாயலாக என்னுடைய ரூபத்தின்படி நான் உன்னை உருவாக்கி இருக்கிறபடியினாலே நான் உன்னை வெறுக்கவில்லை. அதற்கு மாறாக உன்னை சிட்சித்து உன் பாதைகளை சரிப்படுத்தி உன்னோடு கூட நான் இருக்க விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீ நானும் கர்த்தரை அறிந்து கர்த்தரை ஆராதிக்க தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்கள் என்ன என்பதை நாம் சிந்திப்போம். நம்மை வெறுக்கிறாத தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிற, மகளே, தேவன் நம்முடைய வழிகளை நாம் தேவனுக்கு நேராக பயன்படுத்தாவிட்டால், நம்முடைய வழிகளை நாம் கர்த்தருக்கு நேராக சரியாக்க விட்டால் தேவன் நம்மை வெறுக்கக்கூடிய சூழ்நிலையில் வருகிறது. ஆனால் நாம் திரும்பவும் நம்முடைய பாதைகளை சரியாக்கி நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு நேராக நாம் திருப்பி வரும் பொழுது நம்மை வெறுக்காத தேவன் நம்மை நேசிக்கிறார். சிந்தித்து பாருங்கள். கெட்டகுமாரனை குறித்து புதிய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம். அவன் தன் தகப்பனை விட்டு வெகு தூரம் போய் தன் ஆஸ்திகளை எல்லாம் வேசிகளுக்கும் உலக ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் அளித்து கொண்டு வந்த பிற்பாடு அவன் எல்லாம் குறையப்பட்ட பொழுது அவனுக்கு சுயநினைவு வந்து தன் தகப்பனை தேடி வந்த பொழுது தன் தகப்பன் அவனை வெறுக்காமல் அவனை அழைத்து கொண்டு வந்து அவனுக்கு வஸ்திரங்களை கொடுத்து பாதரட்சைகளை கொடுத்து முத்திரை மோதிரத்தை கொடுத்து அவனுக்கு ஒரு பெரிய விருந்தை உருவாக்கினான். அதே தான் தேவன் நமக்கு சொல்லுகிறார். எத்தனை முறையில் அவர் வெறுக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் நாம் தேவனிடத்தில் வரும் பொழுது அவர் நம்மை நேசிக்கிறார். ஏனென்றால் நம்மை உருவாக்கின தகப்பன், நம்மை அழைத்த தேவன், நம்மை உண்டாக்கினவர். வேதம் சொல்லுகிறது, இதோ நான் அவர்கள் தேவனாக இருக்கிறபடினாலே நான் அவர்களை வெறுக்கிறதில்லை.
எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையில நம்மை அழைத்திருக்கிற ஆண்டவர் நம்மை வெறுக்காத தேவன், நமக்காக யாவையும் செய்து முடித்த தேவனாக இருக்கிறபடினாலே நாம் சோர்ந்து போக வேண்டாம். நம்முடைய ஆண்டவர் இன்னும் நம்மை நேசிக்கிறார். இன்னும் நம்மை அவர் அதிகமாய் நம்மிடத்தில் சேர்ந்து அவரோடு கூட இருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஆகவே தான் நாம் சொல்லுவோம், இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, நீர் என்னை வெறுக்கிற தேவன் அல்ல. எத்தனையோ குறைகள் நம்மிடத்தில் உண்டு, எத்தனையோ பாவங்கள் நம்மிடத்தில் உண்டு, எத்தனையோ விதத்தில் தேவனுக்கு விரோதமாய் ஜீவித்திருந்த நம்மை கர்த்தர் தேடி வருவதற்கு காரணம் என்ன? நாம் அவருடைய தேவன், அவருடைய ஜனமாக இருக்கிறோம். அவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவர் நம்முடைய தேவன் என்று சொல்லுகிறார். ஆகவே தான் கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன், நான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர். எத்தனை அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் தெய்வ பிள்ளை. நம்முடைய ஆண்டவர் நமக்கு சொந்தமானவர், தம்முடைய சொந்த இரத்தத்தை கொடுத்து நம்மை மீட்டபடினாலே நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகவே தான் இந்த காலை வேளையிலே சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் என்னை ஒருபோதும் வெறுக்காதவர் ஐயா, என்னை நேசிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் தேவனிடத்தில் வருவோம். அவர் நம்மை எடுத்து பயன்படுத்தி பாவித்து நடத்த அவரால் ஆகும் என்பதை விசுவாசிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள நல்ல தேவனே, இந்த கால வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்களை ஒருபோதும் வெறுப்பதில்லை அப்பா. ஒரு முறை கூட கர்த்தாவை எங்களை வெறுத்து ஒதுக்குவதில்லை. என்னிடத்தில் வருகிறவரை நான் ஒருபோதும் வெறுமையை தள்ளுவதில்லை என்று சொன்னீரே. என்னிடத்தில் வருகிறவரை நான் கர்த்தாவை சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்னீரே. அப்படிப்பட்ட இந்த மகிமையான அன்புக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த காலை வேளையிலே கர்த்தாவை எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தந்து நீர் எங்களை வெறுக்காத தேவன் என்பதை நாங்கள் உணரக்கூடிய விதத்தில் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட காரியங்களை வாய்க்கச் செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருப்பாராக. ஆமென்.